அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025ஆம் ஆண்டு அந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்ப இந்த 4 கோள்கள், மேஜர் கோள்களை வைத்து உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன், என்ன மாதிரி அந்த வருடங்களில் ஏற்பட போகுது பலன்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக என்ன மாதிரி, ஏன்னா ஒரு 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 ஜாதகத்தோட வெயிட்டை பார்க்கணும் அப்படின்னாலே 5, 9க்குரியவர்களுடைய வலிமையை மெயினாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதற்கேற்றபடி தான் பலன்கள் தீர்மானிக்க முடியும். ஏன்னா 5, 9 அதிபதிகள் வீக்காக இருந்தால் அவங்க சுமாரான ஜாதகமாக, அதாவது கேட்டகரி பிரிக்கிற மாதிரி இருக்கும். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு இப்படி அதை நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வகையில் இந்த வீடியோவில் 2025 புத்தாண்டு பலன்கள் ஒரு 12 ராசிகளையும் 4 கேட்டகரியில் பிரிச்சுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி அவங்களுக்கு பலன்கள் ஏற்பட போகுது, கொஞ்சம் டீட்டெயில்டாக அவங்களுக்கு அந்த புரிதலை, அறிவுறுத்தலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் 12 ராசிகளையும் 4 விதமாக போட்டு அது அவங்களுக்கான அறிவுறுத்தல் கொடுப்பேன். இது மெயினாக ஏற்கனவே பார்த்தப்ப இந்த ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இந்த 4 கோள்களும் ஒரு 5வது மாதம் வரைக்கும் எப்படி பலன்கள் இருக்கோ, 5க்கு அப்புறம் எப்படி 7 மாதங்கள் பலன்கள் இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி பர்சன்டேஜ் கொடுத்துருப்பேன். அதையும் பார்த்துக்கணும். அது கண்டிப்பாக அந்த பர்சன்டேஜுக்கு எஃபெக்ட் இருக்கும். அதில் கொடுத்த அறிவுறுத்தல்களும் அந்த மேஜர் கோள்கள் இம்பேக்டை ஏற்படுத்தும். அதை தாண்டி இந்த பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதிங்கிறவங்க வலிமையாக இருந்தால் நல்ல இடங்கள்ல நல்ல நட்சத்திர சாரத்திலெல்லாம் இருந்து இந்த புத்தாண்டு துவக்கக்கூடிய டயத்தில் பலன்கள் சற்று மாறுபடும். பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ கொஞ்சம் மாறும். ஸோ அதுக்காக டீட்டெயில்டாக இந்த 12 ராசிகளையும் 4 ரேங்காக பிரிச்சுக்கிறது. ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கணும். இப்போ 4th rank அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அப்படிங்கிற அறிவுறுத்தல். ஏன்னா நம்ம போராட்டங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அது ஒவ்வொரு ரேங்க்குக்குமே நான் வந்து தலைப்பை கொடுத்துருவேன். அதில் ஒவ்வொரு ரேங்க்குக்கும் ஒரு 3 ராசிகள் வரும். அந்த 3 ராசிகளையும் தெளிவாக அவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி நடக்கும் முன்னமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. இது என்னதான் நான் வந்து prediction இந்த புத்தாண்டு பலன்கள் நான் சொல்கிறது மாத்திரமல்ல, இந்த யூடியூப்பில் அந்த மாஸ் கம்யூனிகேஷன் மீடியா, அந்த டிவியாக இருக்கட்டும், யூடியூப், இன்டர்நெட் ரிலேட்டடான இதில் சொல்லக்கூடிய அத்துணை பலன்களுமே பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார ரீதியாக அந்த அடிப்படையில் தான் பலன் சொல்லுவாங்க. பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப தான் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ண முடியும். ஏன்னா பிறப்பு ஜாதகமே முதன்மையானது. அதுக்கு தான் 70-75% பலன்கள் பலிதமாகும். இது கோச்சார ரீதியாகங்கிறப்ப ஒரு 25-30% வர்றது பெரிய விஷயம். இருந்தாலும் அது மாதிரி எண்ணங்கள், அதை மாதிரி சூழல்கள் இதெல்லாம் வரும். ஸோ இதுவும் முக்கியம். இப்போ பாஸ் மார்க்குன்னா 35னாக்கா இப்போ 25 மார்க்கு வாங்குறது முக்கியம். ஸோ அதனால தான் இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு சரியான புரிதல், ஒரு அறிவுறுத்தல் கொடுப்போன்னு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போது ஸெகண்ட் Rank இந்த புத்தாண்டு பலன்களுக்கு 2025 பார்த்துட்ருக்கோம். அதில் செகண்ட் ரேங்க்குக்கான அந்த அறிவுறுத்தலை பார்ப்போம். எந்தெந்த ராசிகள் இந்த செகண்ட் ரேங்க்கில் வருது அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸெகண்ட் Rank அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, சூழல் அண்டு கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தி முன்னேறப் போகும் ராசிகள். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தல் அண்ட் அந்த தலைப்பை சொல்கிறேன். சூழல் அண்ட் கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தி முன்னேறப் போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது ஸெகண்ட் Rank கொடுக்குறேன். எந்தெந்த ராசிகள் இந்த செகண்ட் ரேங்க்ல வருது அப்படின்னா, மேஷம், தனுசு, கன்னி இந்த 3 ராசிகளும் இந்த ஸெகண்ட் Rank கொடுத்துருக்கேன். ஏன்னா மற்றவங்க சூழலை சரியாக பயன்படுத்தி முன்னேற போகிற ஆண்டாக இந்த ஆண்டு இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் அமையும். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது, இந்த புத்தாண்டு பிறக்கும் அந்த லக்னமே 9வது லக்னமாக வருது. அந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். நான்கிறதுல இந்த வேகம் கோவமாக இந்த பொதுவாக சொல்லுவானே செவ்வாயை மோடுமுட்டி கோள்கள், வேகம் கோபம் உள்ளவர்கள்ங்கிறதால கலவுக்கு மோடுமுட்டி ஆட்கள் அப்படின்றவ. அவங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்ணால் வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பிஹேவ் பண்ணுறப்ப தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா லக்னம் 9வது லக்னமாக வர்றது மிக சிறப்பு. அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் இருக்கிறார். வித்தைக்குரிய சொந்த பந்தங்களுக்கு சுகத்துக்குரிய இடத்துல இருக்கார். அவர் நீச்ச வீடு அந்த 4ஆம் வீடுங்கிறது. ஆனால் வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். நான் பொதுவிலேயே பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள்கள் வந்து ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு பல வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ லக்னாதிபதி ராசி அதிபதியே வக்ரம் பெறப்ப அப்படிதான் இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. பெரிய வித்தைக்காரன் திறமைக்காரன் அடித்து தூக்கிடலான்னு அந்த வேகம் ஒரு ஃபோர்ஸோடு இறங்க மாட்டீங்க. நிதானமாக பிஹேவ் பண்ணுவீங்க, அது நல்லது. அண்டு லக்னத்துக்கு 7 குடைய அந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு லாபத்தை அனுபவிக்க போறீங்க. இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 11ஆம் இடத்ததிபதியும் 11லயே இருக்கிறது சனி பகவான். சனி அண்ட் சுக்கிரன் சேர்ந்திருப்பது சூப்பராக இருக்கும். பட் லக்னாதிபதி வக்ரம் பெறுறது அண்டு 2 7 கூடைய அந்த சுக்கிரன் 11ல இருக்கிறப்ப மற்றவங்க வழியாக சிக்கல் பிரச்சனை வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா 2 7ங்கிறது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும். அதனால் சூழல் கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தினா அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மையை வச்சுக்கணும். வேகம் கோவத்தில் நீங்கள் செயல்படக்கூடாது, அது பாதகமாக மறையும். 30/3/2025 அன்று இந்த சனி பகவானும் 7:30 இந்த விரயச்சனியாக மாறுகிறார். ஏகப்பட்ட விரயங்களை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருப்பார். நீங்கள் சுப விரயங்களாக அதை மாற்றிக்கணும். நல்ல குடும்ப அபிவிருத்திக்காக, பார்ட்னருக்கு நல்லது செய்யறது, ஏதோ சுப விரயங்கள்லாம் வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு பார்ட்னர்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறது, நல்ல காரியங்கள், படிப்புக்கு செலவு பண்ணுறது மாதிரி அவசியமான இதுக்கு செலவு பண்ணிக்கணுமோ ஒழிய அனாவசிய செலவுகளை தவிர்த்துக்கணும். இல்லாட்டி அவனே 10ஆம் இடத்ததிபதியாகவும் போய் 12ல் இருக்கிறப்ப நீங்கள் ஓவராக செலவு பண்ணிட்டு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை சந்தித்து நிம்மதி சந்தோஷத்தை இழக்கிறது மாத்திரமல்ல, தொழில் வேலை வாய்ப்புகளையும் கெடுத்து கொள்வது போல வந்துடும். ஜாக்கிரதை. மற்றவங்க சூழலை அனுசரித்து பண்ணிட்டீங்க, பெரிய அளவுக்கு விரயம் வராதபடி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப மற்றவங்களை அனுசரித்து செயல்பட்டுக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கார் ஸ்டார்டிங்கில். அதனால தான் அந்த சூழலை அனுசரித்து மற்றவர்களை கூட்டாளிகளை அனுசரித்து செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அண்டு ராகு கேது மட்டும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கார். குரு பகவானும் 3ஆம் இடத்துல மறையிறது. 9ஆம் இடத்ததிபதி 12 கூடையவன் 3ல் இருக்கிறப்ப கொஞ்சம் சுமார் தான். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப தொட்டது அந்த அளவுக்கு பெருசாக கிளிக் ஆகாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காரியம் செட் ஆகிடும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிறப்ப அந்த அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருக்கும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை கடைபிடிச்சிக்கங்க. அப்போதான் விரயங்களை சுப விரயங்களாக ஈஸியாக மாற்றிக்குவீங்க. முயற்சிகளிலும் பெரிய விரயங்கள் அலைச்சல் இல்லாமல் பெருமையாக அந்த முயற்சியை முடிப்பீங்க. ஏன்னா இந்த ராகு இதுவரையிலும் 12ல் இருந்துட்டு மற்றவங்க சூழல் வழியாக விரயங்களை நிம்மதியற்ற தன்மையை கொடுத்து கொண்டிருந்தவர். போராடி ஜெயிக்க வேண்டியிருக்கேன். ஏன்னா அந்த 6ஆம் இடத்துல அந்த கேது இருந்திருப்பார். லக்னாதிபதி ராசி அதிபதி போலவே இருக்கக்கூடிய கேது. அவர் அப்படி காரிய வெற்றிக்காக அலைச்சல் நிம்மதி இல்லாத தன்மையை ராகு கொடுத்துட்டு இருப்பார். அப்புறம்தான் அந்த காரிய வெற்றி அவர் கொடுப்பார். இப்ப கேது 5ஆம் இடத்துக்கு வந்துருது. எப்ப அப்படின்னா 19/5/2025 அன்று ராகு 11க்கு வர்றது சூப்பர். அண்டு கேது 5க்கு வர்றது கொஞ்சம் சுமார் தான். கேதுனாலே ஆராய்ச்சியாளன், குழப்பவாதி, குழப்பங்களை சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியவன். அதனால பெரிய அளவுக்கு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மோடு முட்டி போல பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா அது வந்து ஞான கிறுக்கனை மாத்திரும், ஜாக்கிரதை. ஏன்னா குரு பகவான் அண்டு சனி பகவான் ரெண்டு பேருமே சரியில்லை. ராகு ஒண்டி அபரிமிதமான லாபத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி 9ல இருக்கார் சூரியன். இது பரவாயில்லைங்களாம். ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்துல இருந்தா சூப்பர். இது பரவாயில்ல, கெடுக்காது. லக்னத்துக்கு 9 குடையவன் 3ல இருக்கான். நீங்க ஆன்மீக ரீதியாக ஏதோ ஒரு ஆன்ம சாதனை முயற்சிக்கும் பொழுதுதான் சூப்பரா இருக்கும். இந்த ஆண்டு நான் சொன்ன அந்த 60% நன்மைகளை அடைய முடியும். இல்லை மோடு முட்டித்தனமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்கன்னாக்கா பெரிய லாப சிந்தனையோட பேராசையோட செயல்படுவீங்க அப்படின்னா உங்கள் புத்தியில் பெரிய ஆராய்ச்சி பண்ணி சொதப்பல் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி உச்ச பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் எதிர்பார்த்தீங்கன்னா சொதப்பும், அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டுரும். அதனால் உங்களை தாழ்த்திக்கங்க. நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு இந்த மோடு முட்டி மாதிரி வேகமாக பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியும் ஓரளவு நல்ல நிலைமை மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் கிடைக்கிற மாதிரி இருக்க. அண்டு 9ஆம் இடத்ததிபதி 3ல இருக்கிறப்ப அது சம்மந்தமான முயற்சிகளை பண்ணிட்டீங்க. நான் சொன்னபடி கடந்த இதில் அந்த 2025 அறிவுறுத்தல் என்ன, அதிரடிக்கான ஆண்டுன்னு கொடுத்துருப்பேன். 60% மார்க் கொடுத்துருப்பேன். அதை அட்டகாசமாக அடைய முடியும். ஈவன் தசாபுத்தி சரியில்லைன்னாலும். ஏன்னா பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்ட்டு. அடுத்து சூழல் கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தி முன்னேற போகும் ராசிகளில் தனுசு ராசி அண்ட் தனுசு லக்னம் வருகிறது. இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் எதனால் அப்படி நான் அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டாக்க நீங்கள் ஒரு எச்சரிக்கையை கடைபிடிக்க முடியும். மற்றவங்கள்ட்ட முரண்பாடு வராமல் நீங்கள் ஒரு மேட்டிமை குணமாக, நீங்கள் பெரிய அறிவாளி, நல்லவர், சிறந்தவர்ன்ட்டு அப்படியே வாயடி வம்படி பண்ணிட்டு இல்லாமல் அமைதியாக இருந்து மற்றவங்கள நோகடிக்காமல் அவங்கள சரியாக பயன்படுத்தி முன்னேறிடுவீங்க. ஏன் அது மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் புத்தாண்டு பிறக்கும் பொழுது 6ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று போயிருக்கார். 15/5/2025 அன்று 7ஆம் இடம் போயிடுவார். இப்போ லக்னம் ராசி, அந்த லக்னம்ங்கிறது உதயம் அப்படிம்பாங்க. 7ஆம் இடம் அஸ்தமனம், மறையக்கூடாது. இப்போ 7ஆம் இடத்துல போய் அந்த குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி அங்கே இருக்கிறது, மற்றவங்க சூழலை நம்பியே தான் நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். இது முகூர்த்தம் மாதிரி தான். இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது அது அந்த முகூர்த்தம் குறிக்கிறப்போ ஒரு 1.5 மணி நேரம் ஐடியா பண்ணி பண்ணுவாங்கல்ல, அந்த இதுபடி தான். அப்போ வந்து 7ல் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலை நம்பித்தான் நீங்கள் செயல்படணும். நீங்கள் இண்டிவிஜுவலாக செயல்படக்கூடாது. 7ஆம் இடத்துல இருக்கார், ஆனால் ஓரளவு வலிமையாக இருக்கார். உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், உச்ச வீட்டை நோக்கி போகிறார். அதனால் ப்ளஸ் தான், ஓரளவு நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதும் ஒரு சுப, இது நல்லது. 2, 5, 7, 9 கோச்சார குரு இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ 7ஆம் இடம்னாலே பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். அவங்க கூடலாம் இணைந்து சூழலை சரியாக பயன்படுத்தினீங்கன்னாக்கா பேராசையான விஷயத்துக்கெல்லாம் பெரிய அடித்தளம் விடக்கூடிய ஆண்டாக இருக்கும். சில நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அந்த பேராசையான விஷயங்கள் கூட உங்கள் கைக்கு கிடைச்சிரும், அதை அடைஞ்சிருவீங்க. கெட்ட தசாபுத்தினா நல்ல பேஸ்மெண்ட் அமையும். அண்டு லக்னத்துக்கு 5 கூடைய அந்த செவ்வாயும் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சாலும் உச்சமாக இருக்கிறார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு, the days Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டு மற்றவங்களோட இணைந்து என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம சேர்ந்து உழைப்போம், மற்றவங்கள்ட்ட முரண்பாடு வராதபடி இணக்கமாக நம்ம ஒரு பெரிய ஆள், அறிவாளி, சிறந்தவன், நல்லவன், அப்படியே மற்றவன்லாம் முட்டாள், நம்ம ஒண்டி அறிவாளின்னு நினைக்காம அவங்களையும் இணைத்து கொண்டு செயல்படுறப்ப அவங்கெல்லாம் நல்ல பங்குதாரர்களாக வருவார்கள். நீடித்த பங்குகள் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னர் அமைஞ்சிருக்காங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அப்படி அமைவாங்க. ஏன்னா 7ஆம் இடத்தில் அந்த குரு பலம் இருக்கிறப்ப தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் இளம் வயதினருக்கு சரியான லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. மிடில் ஏஜ் பீப்புளுக்கு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நல்ல நட்புக்கள், நல்லவங்க வருவாங்க. ஆனால் உங்களுக்கு அவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு வைத்து கொண்டீங்கன்னாங்க வம்பு தான். ஏன்னா அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய அளவு எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாமல் நீங்கள் அவங்கள்ட்ட பழகுறீங்க, ஏதோ உதவி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய திருப்தி, சந்தோஷம் இதை கொடுக்கும், பக்கவாக இருக்கும்.
அண்டு 9 கூடிய அந்த சூரியனும் லக்னத்திலேயே இருக்கார். லக்னம் ராசியிலேயே. ஸோ அந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 5, 9க்குரியவர்கள் கொஞ்சம் வலுக்கிறார்கள். 8ஆம் இடத்துல அவர் மறைஞ்சாலும் உச்ச பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அதனால் மற்றவங்களோட இணைந்து பங்குதாரர்கள் உரிய பங்கு கொடுத்துக்கிறது, நீங்கள் ஒரு பெரிய ஆள் இல்லாமல் ஈக்குவலாக என்ன சாப்பிட்றீங்களோ அதை கொடுக்கறது, உரிய அதிகாரம் பங்கு கொடுக்கறதுனா பொருளை ஒண்டி கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறதுன்னு மட்டுமல்ல, ஈக்குவலாக மரியாதை கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சனி பகவானும் அர்த்தாஷ்டம சனியாக மாறுகிறார் 30/3/2025 அன்று. 2, 3 குடைவர் 4ல் இருக்கிறப்ப பாவக ரீதியாக வித்தை திறமையை காட்டலாம். பட் அர்த்தாஷ்டம சனி ஆக்சுவலாக 2, 3 கூடிய சனி பகவான் குரு வீட்டில் இருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமையை காட்டுறதுல இடர்பாடுகள், சுகக்கேடுகள், பிரச்சனைகள், வித்தையை காட்டுறப்ப தடுமாற்றம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு 3ஆம் இடத்துல வர்றது சூப்பர். ஆக குருவும் ராகுவும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக பார்ட்னர் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், நல்ல முயற்சிகள் பண்ணுறது, பேராசையான விஷயங்கள் கூட நல்ல தசாபுத்தி இருந்தால் நடந்துருன்ட்டேன் பாருங்க இந்த ஆண்டே 2025. இல்லாட்டி தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு பேராசையான விஷயங்களுக்கான பேஸ்மெண்ட் எல்லாம் அமைஞ்சிரும். அதற்கேற்றபடி பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிடுவீங்க, அஸ்திவாரத்தை போட்டிருப்பீங்க. அந்த வருட இறுதியில் இல்லை அடுத்த வருடத்தில் அதை அடையிற மாதிரி பாசிட்டிவாக ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி இருக்கும். ஸோ 9ல் அந்த கேது இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணுறப்ப ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக நீங்கள் பெரிய மற்றவங்கள விட உயர்ந்தவங்க, அறிவாளிகள், அவனுக்கு என்ன தெரியும், நான் எவ்வளோ நல்லவன், எவ்வளோ சிறந்தவன் தெரியுமான்னு அப்படி பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது வம்பு. அதனால தான் சூழல் கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தி முன்னேறக்கூடிய ஆண்டுன்னு சொல்லியிருக்கேன். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் இந்த அர்த்தாஷ்டம குருவிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா பாதகாதிபதியான அந்த புதனும் 12ஆம் இடத்துல மறைகிறார். 8ஆம் இடத்ததிபதி லக்னத்திலே இருக்கார். 8, 9 இருக்கிறப்ப சில டைம் சொதப்புவீங்க. பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருந்தோம், பேசக்கூடாத இடத்துல பேசியும் சொதப்புவீங்க, வலிஞ்சி சொதப்புவீங்க. ஜாக்கிரதை. ஏன்னா இந்த ஆண்டு சூழல் அதான் பார்ட்னர்ஸை அதை கூட்டாளிகளை முறையை பயன்படுத்தணும்னா நீங்கள் அதிகம் பேசக்கூடாது. அவங்களுக்கு இப்போ பெரிய இது கொடுத்துடணும், பொசிஷன். அவங்கள நிறையா பேச செயல்பட விட்டுடணும். நீங்கள் அப்சர்வ் ஒண்டி பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டு ஆல்ரெடி நான் அந்த பலன் சொல்கிறப்ப 60% கொடுத்துருக்கேன். அதை அப்படியே தொக்கா அப்படியே அனுபவிக்க முடியும். நல்ல தசாபுத்தி இருந்தால் சூப்பராக இருக்கும். கெட்ட தசாபுத்தினாலும் நான் சொல்கிற அறிவுறுத்தலை கடைபிடிக்கிறப்ப நிறைய சுப நிகழ்வுகளுக்கான அதிரடி ஆண்டுன்னு நான் பலன் கொடுத்துருப்பேன். அதனால் இந்த ஆண்டில் நிறைய சுப நிகழ்வுகளை அதிரடியாக செஞ்சு ஒரு திருப்தி அடையக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்கும்.
அடுத்து வர்றது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்க. இந்த கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு ஏன் அதை மாதிரி கொடுக்குறேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு அந்த அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் பகை வீட்டில் இருக்கார். பொதுவாகவே புத்திசாலிகள் நீங்கள். கன்னி லக்னத்துக்கான அதிபதி புதன். புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ். நெகட்டிவ் வந்து பயம். ஆனால் 3ஆம் இடத்துல பகை வீட்டில் இருக்கிறப்ப ஒரு மிஸ்ர பலனாக இருக்கும். 3ஆம் பாவம் நல்லது, தைரியமாக ஏதாவது முயற்சி பண்ணுவான்னு. ஆனால் பகை வீட்டில் இருக்கிறப்ப அன்ஈசினஸ் இருக்கும். அண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 5 9 கூடிய 5 6 கூடிய அந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு மாறுகிறார். இப்போ 30/3/2025 அன்று 6ஆம் இடத்தில், அதாவது கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இடப்பெயர்ச்சி ஆகி மீனத்துக்கு போகிறார். அப்போ 7ஆம் இடத்துக்கு யோகாதிபதி போகிறப்ப கண்டிப்பாக சூழல் கூட்டாளிகளை அனுசரித்து தான் போகணும். அதனால தான் சரியாக பயன்படுத்தி அப்படின்ட்டு, இல்லாட்டி அது கண்டகச்சனியாக பிரச்சனை பண்ணும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும். இதே வேற கூட்டணியில இருந்துச்சுன்னாக்க, இப்போ மேஷ லக்னம், சிம்ம லக்னம், கடக லக்னம், தனுசு லக்னம் இதிலெல்லாம் இருந்துச்சுன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள், அதற்கேற்ற சூழல்கள் இப்படி கொடுத்து ரொம்ப பயமுறுத்தும். பட் உங்களுக்கு அவர் யோகாதிபதியாக இருக்கிறதால பெருசாக ஒரு பயமுறுத்தாது. இருந்தாலும் அவரே 6ஆம் இடத்ததிபதியாக வர்றதால காரியம் மாற்றும் பொழுது மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். 6ங்கிறப்ப பகை, விரோதம், கடன், நோயின்னு சிக்கிக்குவீங்க. ஏன்னா ஒழுங்கா சூழல் இல்லை, அவங்கள பயன்படுத்தலை அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் பயம் உள்ளவர்கள். புதங்கிறது நெகட்டிவ் வந்து பயம் இருக்க. இந்த பயம் ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே இருக்கிறப்ப நீங்கள் வெளியில் சூழலும் அப்படி இருக்கிறப்ப என்ன நடக்குமோ, அவனே 5ஆம் இடத்ததிபதிங்கிறதால மற்றவங்களை நினச்சி ஓவராக பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா அந்த 9ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் மறையிறது சுமாருன்னாலும், இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 6ஆம் இடத்துல யாரு கூட சேர்ந்திருக்கார் அப்படின்னா பூர்வ புண்ணியாதிபதியான சனியோடு 5 6 குடையவனோட சேர்ந்திருக்கிறது யோகம். ஒரு பயம் குழப்பம் இருக்க தான் செய்யும். ஆல்ரெடி பயம் உள்ளவங்க அண்டு 2 9 குடையவனும் 6ஆம் இடத்துல மறையிறப்ப ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க. உடம்பு சரியில்லை, என்னமோ போல இருக்கு, அப்படி இப்படின்னு பண்ணிடுவீங்க. அது பண்ணாமல் இந்த கடவுள் பக்தி வச்சுக்கணும். ஒரே இடம் ஒரே நேரம் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் உக்காந்துருணும். ஆரம்பத்தில் சொல்லுவான் இல்லையா, 48 நாள் விடாமல் பண்ணணும்னு, அதே இதை ஆரம்பிச்சிடணும். ஏற்கனவே நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணியிருந்தாலும் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா தீவிரமாக இருந்துக்கணும். அப்போ பெரிய அளவுக்கு காரிய வெற்றி வரும். நீங்கள் பயந்துக்கிட்டே தான் செய்வீங்க. ஏன்னா அந்த ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா 19/5/2025 அன்று ராகு 7ஆம் இடத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் 6ஆம் இடத்துக்கு வருவார். 6ஆம் இடத்துல ஒரு பாவி வர்றது, அதுவும் சனியை போன்று யோகாதிபதி போன்று வேலை செய்யக்கூடிய ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக செயல்பட முடியும். 19/5க்கு அவர் 5க்கு பிறகு. பட் 19/5 வரைக்கும் லக்னத்திலேயே கேது 7ல ராகு இருக்கிறப்ப சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தி அப்படி ஒரு ஆராய்ச்சி குணம், அப்படி ஒரு பயம், எல்லாத்துலேயும் சந்தேகம் அப்படிலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்துக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கான அறிவுறுத்தல். சூழல் அண்டு கூட்டாளிகளை சரியாக பயன்படுத்தின அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி அவங்கள பயன்படுத்திக்க முடியும்? அவங்க எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? அந்த மாதிரி யோசிக்கணும். அண்ட் 6ஆம் இடத்துல அந்த ராகு வரப்ப அதிரடியான வெற்றிகள், அதிரடியான செயல்பாடுகள் உங்கள்கிட்டேருந்து வெளிப்படும். அதுக்கு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால தான் நான் அந்த ஏற்கனவே முன்னமே போட்ட அந்த 2025 புத்தாண்டு பலன்களில் 60% உங்களுக்கு மார்க் கொடுத்துருக்கேன். அதிரடிக்கான ஆண்டுன்னு இருக்கேன். இந்த ராகு கேதுவை வச்சு தான். ஏன்னா சனி பகவான் அன்ஃபேவரபுளாக இருக்கார். 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக மாறுகிறார். 5 குடைவன் 7ல் இருக்கிறப்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, மனசுக்கு பிடிச்ச இந்த காந்தர்வ மனம்ங்கிறது கன்னி லக்னம் கன்னிராசிக்கு எக்ஸலண்ட்டாக அமையும். வரக்கூடிய ஆள் நல்ல அறிவாளி, திறமசாலியாக வருவாங்க. அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா 15/5/2025 வரைக்கும் நல்லா இருக்கார். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்புவார். எதிர்பார்க்காம கடவுள் விட்ட வழின்னு மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சதை செயல்படுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை கொடுப்பார். ஆனால் 15/5/2025 அப்புறம் 9ஆம் பாவத்திலேருந்து 10ஆம் பாவம் போயிடுற. 10ல் அந்த குரு பகவான் வரப்ப பதவி பறிபோகும் அப்படிம்பாங்க. அந்தஸ்து, மரியாதை, பதவியில் குளறுபடிகள், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அதை பார்த்துக்கணும். அதுக்காக மற்றவங்க சூழலை முறைச்சிக்க கூடாது. ஏன்னா அவரே 7ஆம் இடத்ததிபதியாக வரார், 4 குடையவனாக வரார். வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொத்துக்கள், அதுக்கெல்லாம் அதிபதியாக வரக்கூடியவர். சூழல், பார்ட்னர்ஸ்க்கு அதிபதியாக வரக்கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப அவங்களோட சொந்த பந்தங்கள், பார்ட்னர் ரீதியெல்லாம் அனுசரித்து நடக்கிறப்ப தான் பதவியில் மாற்றங்கள் வரும். அது நல்ல மாற்றமாக இருக்கும். இல்லாட்டி கெட்ட மாற்றங்களாக மாறும். நல்ல தசாபுத்தி இருந்துருச்சுனாக்கா பிரச்சனை இல்லை. கெட்ட தசாபுத்தின்னா அப்படியே புரட்டி போட்டுரும் லைஃப்பை. இப்போ இருக்கிற இது அத்தனையும் மாறி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் 6ல் ராகு இருக்கிறப்ப அதிரடியாக நீங்கள் வேலை பார்க்கணும். எது நடந்தாலும் பரவாயில்ல, அது கடவுள் செயல், கடவுள் எனக்கு நல்லது தான் பண்ணுவார் அப்படின்னு களத்தில் இறங்கி செயல்படணும். ஏன்னா 3, 8 கூடைய அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்க. உங்கள் முயற்சி தைரியத்தை கைவிடக்கூடாது. ஏன்னா நாங்கள் பொதுவில் பயந்தாங்களே. பட் இந்த செவ்வாய் நீச்ச வீட்டில் இருக்கிறது டிராபேக்கு. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால உச்ச பலனை கொடுப்பார். அவரே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால எதிர்பாராத பெரிய லாபங்கள், நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாற்றங்களால் பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கிற மாதிரி ஆயிடும். அதனால் தைரியமாக செயல்படணுங்கிறத புரிஞ்சிக்கணும். மற்றவங்க வந்து அதே தைரியமாக செயல்படுறேன்னு சொல்லி கூட்டாளிகளை முறிச்சிக்கிறது, மற்றவங்களை சூழலை கெடுத்துக்கிறதுங்கிறது மாதிரி பண்ணிக்கக்கூடாது. இசைவோடு பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது, 3ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறப்ப கொஞ்சம் திமிரு வரும், உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும். ஆனால் 4ல் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்ததிபதி இருந்து இந்த 10ஆம் பாவத்தை பார்க்கறது, அண்டு 12ஆம் இடத்ததிபதி 4ல் இருக்கிறதா வித்தை திறமை மூலமாக ஒரு ஒரு சம பலன் கிடைக்கும். பெரிய அளவுக்கு என்ஜாய் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். விரயம் பண்ணுவீங்க, that is அனுபவித்து பார்ப்போம்னு செய்யக்கூடிய தன்மையும் வரும். உங்கள் வித்தை திறமை மூலமாக நல்ல லாபங்களையும் பார்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுக்கு இந்த 2025 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் சூழலை கெடுத்துக்க கூடாது, பார்ட்னர்ஸை கெடுத்துக்க கூடாது. அதாவது கூட்டாளிகளை, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், தொழில் வேலை ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். உங்கள் வித்தை திறமை காட்டுவதிலையும் அவங்கள அனுசரித்து பண்ணிக்கணும். நீங்கள் பெரிய புத்திசாலி, பெரிய கலைநயம் மிக்கவர்கள், மற்றவங்கெல்லாம் முட்டாள்னு நினச்சிக்க கூடாது. அப்படி அப்படி மற்றவங்களையும் இணைந்து தொடர் முயற்சி, தொடர் செயல்பாடுகள். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறப்ப அதிரடிக்கான ஆண்டுன்னு இருக்கு. அதிரடியாக தான் செயல்படணும். ஆனால் மற்றவங்கள முறிச்சிக்க கூடாது, சூழலை கெடுத்துக்க கூடாது. இதை பண்ணிட்டீங்கன்னா அந்த 2025 நான் 60% மார்க் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கு. அதை தாண்டியே அவனை அனுபவிக்க முடியும். கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கிடச்சிரும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் சூப்பர் ஆண்டாக இருக்குங்க. பெரிய அளவுக்கு அதிரடி முன்னேற்றங்கள், அதிரடியான யார் இவன், இவனை இப்படி நான் எதிரே பார்க்கல, இந்த அளவுக்கு திறமை மிக்கவனா, இந்த அளவுக்கு திறமை மிக்கவளான்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படும்படி இந்த ஆண்டு அமையும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.